ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூடாமணி வைகுண்டம் இவங்களுடைய அறுபதாம் கல்யாணத்துக்கு சீர் கொண்டு போகிறதுக்காக பாக்கியா பெரிய லிஸ்ட்டே போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்முகத்துடைய வீட்டில் கல்யாண வேலையெல்லாம் தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஊரில் இருக்கிற நிறைய பெரிய மனுஷங்க எல்லாருமே விருந்துக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வீட்டில் அப்பப்போ ஒரு விசேஷம் நடக்கும். அப்பெல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையும் காத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த பிள்ளைங்க எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமா இருந்து நாங்கள் இன்னைக்கு தான் பார்க்குறோம். இப்போதான் இந்த வீடே நிறைஞ்சு போய் நிற்கிது. உங்கள் குடும்பம் இன்னைக்கு தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத நான் என் கண்ணால் பார்க்குறேன். ஊருக்கண்ணு மொத்தமும் உங்கள் குடும்பத்து மேலே தான் இருக்கும். அதனால எல்லாருமே போனதுக்கு அப்புறமா திருஷ்டி சுற்றி போடுங்க அப்படின்னு விருந்துக்கு வந்திருக்கிற எல்லாரையுமே ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சந்தோஷத்தில் கண் கலங்கி நிற்கிறாங்க சூடாமணி. பெத்த தாய் இல்லாத குறைய என் புள்ள சண்முகம்தான் இத்தனை நாளாக என் பிள்ளைங்களுக்கு தீர்த்து வச்சிருக்கிறான். இவன் மட்டும் இல்லைன்னா என் பிள்ளைங்களுடைய கெதி என்ன ஆயிருக்கும்? அந்த சவுந்தரபாண்டி என் பிள்ளைங்களை நிம்மதியாகவே வாழ விட்டுருக்க மாட்டான். அவங்க இந்நேரம் உயிரோடையே விட்டுருக்க மாட்டான். ஏதாவது பண்ணி கொன்று கூட போட்டிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம், இப்போ எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சண்முகம் எல்லாத்தையுமே வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆட்டம் பாட்டம் அப்படின்னு நிறைய நிகழ்ச்சியெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ தான் முத்துப்பாண்டி மேலே தாளத்தோட சூடாமணிக்கு சீர் எடுத்துட்டு தெரு வழியாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு சண்முகம், பரணி வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க பெரிய மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் வெங்கடேசன், முத்துப்பாண்டி இவங்க எல்லாரையுமே பயங்கரமாக உபசரிப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக சவுந்தரபாண்டி ஏற்பாடு பண்ணுன அந்த கேரளாக்காரன் உள்ள நுழையிறான். அந்த சூடாமணி ஜெயிலில் இருந்து ரிலீஸ் ஆகி வீட்டில் வந்திருக்கிறா. அவளுக்கு அறுபதாம் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் தடப்படலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நீ வீட்டுக்குள்ளே போய் அவங்க ரெண்டு பேரையுமே தனியாக கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி அவங்கள தீர்த்து கட்டிரு. அப்போ தான் உன்னோட பழியும் குறையும், உங்கள் அப்பாவுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படின்னு அந்த கேரளாக்காரனை பயங்கரமாக உசுக்காட்டி விட்றாங்க. சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக முத்துப்பாண்டி வந்திருப்பாங்க. அப்போ சனியை முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி ஐயா சூடாமணி அம்மாவை கொலை பண்ணுறதுக்கு முய ச எல்லா திட்டத்தையும் போட்டு முடிச்சிட்டாரு, நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு தான் பயந்து போய் சண்முகத்துடைய வீட்டுக்கு ஓடி வர்றாங்க. சண்முகம் எங்கே இருக்கிற, சண்முகம் எங்கே இருக்கிற அப்படின்னு முத்துப்பாண்டி கூப்பிடுறாங்க. இப்போ எதுக்காக கத்திக்கிட்டு இருக்கிற, வீட்டுக்குள்ளே தானே எல்லாரும் இருக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவையும் எங்கே அனுப்பி வச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்காங்களா, கூட யார் போயிருக்கிறா, அந்த ஃபோட்டோகிராஃபர் போயிருக்கிறா. அந்த அவன் ஒன்றும் ஃபோட்டோகிராஃபர் இல்லை, உங்கள் அம்மாவை கொலை பண்ணுறதுக்காக வந்திருக்கிற கொலைக்காரன், முதல்ல வா, அவங்க எங்கே போனாங்கன்னு தேடி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே வண்டியை எடுத்துகிட்டு ஆளுக்கு ஒரு திசையில் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த கொலைகாரன் ஊருக்கு எல்லையை விட்டு திருச்செந்தூரை தாண்டி கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கிற ஆட்டோவில். அப்போ சூடாமணியும் வைகுண்டமும் கேட்குறாங்க, இந்த இடத்துலலாம் ஃபோட்டோ எடுத்து ஆகாதா, இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகிறது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு? அம்மா அங்கே சூப்பரான இடம் இருக்குதுமா, அங்கே போய் உங்களை ஃபோட்டோ எடுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறமா உங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் நடக்காது, இதுதான் உங்களுக்கு கடைசி கல்யாணம். அதனால கிராண்டாக ஏதாவது ஃபோட்டோ எடுத்தால் தானம்மா உங்கள் பிள்ளைங்க எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சண்முகம் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கேரளாக்காரன் சூடாமணியை தீர்த்து கட்டுறதுக்காக ரொம்ப தூரத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறான்.